ஐயா, கடையில் வந்து பிரியாணி பார்சலுக்கு ஆர்டர் கொடுத்தீங்க, காசும் கொடுத்தீங்க, பார்சலை வாங்க மறந்துட்டீங்களே. ஐயோ சிங்கு தம்பி, சாரிப்பா, ஏதோ ஞாபகத்தில் நான் பாட்டுன்னு நடந்து வந்துட்டேன். இவ்வளோ தூரம் என் பின்னாடியே நடந்து வந்தியா நீ? பின்ன என்னங்க, என் கடைக்கு வர கஸ்டமர்ஸ் எல்லாம் நான் தானேங்க கவனிக்கணும்.
அடடடடா, பாத்தியாக்கா நம்ம சிங்கிக்கு என்ன ஒரு கடமை உணர்ச்சின்னு.
ஏப்பா குமார், சிங்கி கடையில் தான் பிரியாணி வாங்கினியா?
ஆமாப்பா, என் பொண்டாட்டிக்கு இவர் கடையில் பிரியாணின்னா ரொம்ப பிடிக்கும்ப்பா.
நான் கூட ரொம்ப வருஷமாக இவர் கடையில் தான்ப்பா பிரியாணி வாங்குறேன். எங்கள் வீட்டில் இருக்க எல்லாருக்கும் இவர் பண்ணுற பிரியாணி பிடிக்கும். நாங்களும் இவ்வளோ நாளாக யோசிச்சு யோசிச்சு பார்க்குறோம், இவர் அந்த பிரியாணியில் என்ன தான் அப்படி போடுறாருன்னு எங்களுக்கு தெரியல. அந்த மாதிரி ஒரு டேஸ்ட்டு.
இப்போ என்ன அந்த பிரியாணியில் அவர் என்னென்ன பொருட்கள் போட்டிருக்காருன்னு நீ கண்டுபிடிக்கணும், அவ்வளோதானே?
ஆமாப்பா, தெரிஞ்சால் நம்மளும் வீட்டில் எப்பயாவது கிண்டி சாப்பிட்லாம்ல.
அவளையே உடுப்பா. நம்ம ஊரில் வடகப்பட்டி ராமசாமி மேஜிக் ஷோ நடந்துனுக்குது. இந்த பிரியாணி தூக்கின்னு வா, அவர்கிட்ட கொடுத்தனா அவர் அக்கு வேற ஆணி வேற இதில் என்ன இருக்குன்னு நம்மளுக்கு காமிச்சு கொடுத்துருவாரு. ஐயோ, அது என்னத்துக்கு நம்ம பிரியாணி அவங்க தூக்கின்னு போகிறாங்க, மாட்டிப்போம் போலகுதே. ஐயா, நீங்கள் மேஜிக் ஷோக்குலாம் போங்க, எங்கன்னா போங்க, அந்த பிரியாணியை கொடுங்க, நான் என் கடையிலே வைக்கிறேன். நீங்கள் வீட்டுக்கு போகும்போது எங்கள் கடையில் வந்து வாங்கின்னு உங்கள் வீட்டுக்கு எடுத்துன்னு போயிடுங்க. நீ ஏன்ப்பா அதுக்கே நீ இப்படி பதற? ஒன்றும் இல்லையே. ஐயையோ, நம்மளே வாயை கொடுத்து மாட்டிக்க போகிறோம், பேசாமல் இங்கேருந்து கிளம்பி போயிடலாம். ஐயா, எத்தனை மணிக்கு மேஜிக் ஷோ சொன்னீங்க? இன்னும் அரை மணி நேரத்தில் ரெடி பண்ணிடுவாங்கப்பா. இன்றைக்கி தானே எக்ஸிபிஷன் ஆரம்பிக்குது. சரிதான் சரிதான்.